நம்மளுடைய இந்த வரலாற்று பயணத்தில் இன்னைக்கு நம்ம பார்க்க வந்திருக்கக்கூடிய இடம் பஞ்ச பாண்டவர் மலை அப்படின்னு இன்னைக்கு அழைக்கப்படுற திருப்பான்மலை. சமணர்களுடைய மிக முக்கியமான ஒரு இடமா இந்த இடம் இருந்திருக்கு. இங்கே ஒரு மிகப்பெரிய பாறையில் பல்லவர் காலத்தில் குடையப்பட்ட ஒரு குடைவரை கோயிலும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரே இடத்துல பல்லவர்களுடைய கல்வெட்டும் சோழர்களுடைய கல்வெட்டும் அதை தாண்டி மிக அழகான புடைப்பு சிற்பங்களும் இங்கே இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இந்த வீடியோவில் கல்வெட்டுகள் சொல்வது என்ன, இந்த புடைப்பு சிற்பங்கள் யாருடையது, சமணர்களுக்கு இந்த பகுதி எவ்வளவு முக்கியமாக இருந்திருக்கு அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம பார்ப்போம். ஸோ தொடர்ந்து என் கூட வாங்க.